திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக பாஜக தொண்டர்கள் தாமாகவே முன்வந்து பேச்சாளர்கள் பயிற்சி பட்டறையில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயிற்சி பெறுகின்றனர் என மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் பாண்டியராஜ் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கட்சியில் திறமையான பேச்சாளர்களை உருவாக்கும் விதமாக பேச்சு பட்டறை பயிற்சி முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார பிரிவின் சென்னை கோட்டம் சார்பாக பேச்சு பட்டறை பயிற்சி முகாம் சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள விஜிஎஸ் மஹாலில் நடைபெற்றது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை கோட்ட பிரச்சார பிரிவின் சார்பாக இளம் பேச்சாளர்களை உருவாக்கும் விதமாக நடைபெற்ற பேச்சாளர்களுக்கான இந்த சிறப்பு பயிற்சி பட்டறை முகாமில் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவின் செயலாளர் அண்ணாமலை விவேகானந்தன் மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட பிரச்சார பிரிவின் தலைவர் IAS Cairns ஆகியோரின் ஏற்பாட்டில் மாநில பிரச்சார பிரிவின் செயலாளரும் பேச்சு பயிற்சி பட்டறையின் பொறுப்பாளருமான நடிகர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் பாஜக மாநில அனைத்து பிரிவுகளின் அமைப்பாளர் KT Raghavan மற்றும் மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் DS Pandiraj, மாநில பிரச்சார பிரிவின் இணை அமைப்பாளர் ஓமம் புலியூர் ஜெயராமன், மாநில பிரச்சார பிரிவின் இணை அமைப்பாளர் சபிதா போஜன் மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக இளம் பேச்சாளர்கள் தங்களின் பேச்சாற்றலை எவ்வாறு வளர்த்துக் கொள்வது குறித்தும், தேர்தல் சமயத்தில் மக்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதனை விளக்கும் வகையில் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்த பேச்சாளர்களுக்கான பயிற்சி முகாமில் மாநில பிரச்சார பிரிவு ஊடக பொறுப்பாளர் சண்முகராஜா மற்றும் ஊடகப் பிரிவு இணைப்பு பொறுப்பாளர் ஆற்றலம்பிகா, சென்னை மாவட்ட பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பிரச்சார பிரிவின் முக்கிய நிர்வாகிகள், கட்சியின் தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சார பிரிவின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய பேச்சு பட்டறை நிகழ்ச்சியின் இரண்டாவது நிகழ்ச்சியாக சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இது எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளில் நன்கு பேசக்கூடிய திறமையுள்ள நபர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து சான்றிதழ்களுடன் தமிழகம் முழுவதும் அவர்களை பிரச்சாரத்திற்கு அனுப்பி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக உழைக்க வேண்டும் என்கிற கட்டளையை எங்களுக்கு இட்டிருந்தார். அந்த கட்டளையின் நோக்கமாக என்னுடைய பிரச்சார பிரிவுடைய அமைப்பாளர்கள், இணையமைப்பாளர் ஓமாம்பிள்ளையார் ஜெயராமன், நடிகர் ரவிச்சந்திரன் அவர்கள் இருவரும் தமிழகத்திற்கு பொறுப்பாளராக போட்டு ஒவ்வொரு சென்னை பெருங்கோட்டம், காஞ்சிபுரம் பெருங்கோட்டம், அந்த மாதிரி 7 மாவட்டத்திற்கு ஒரு இடத்துல இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். முதல் நிகழ்ச்சியாக தஞ்சாவூர் சுற்றி இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களுக்கு அரியலூர் நடத்தினோம். அன்னைக்கு ஒரு 150 பேச்சாளர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் 150 பேச்சாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற கட்சிகளில் பேச்சாளர்கள் எல்லோரும் எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று கேட்டுதான் பேசக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தானாக முன்னின்று இந்த திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு களத்தில் இறங்குவதற்கான ஒரு பயிற்சி முகாமை நாங்கள் நடத்தி வருகிறோம். அதற்கு ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுசும் 9 கோட்டங்களா நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். ஒரு கோட்டத்துல 7 முதல் 8 மாவட்டங்கள் இருக்கும். இங்க கட்சி மாவட்டங்கள். அந்த கட்சி மாவட்டங்களை ஒருங்கிணைத்து அங்க உள்ள பேச்சாளர்களும் பேச ஆர்வம் உள்ளவர்களையும் நாங்கள் உள்ள அழைச்சி அதில் ஆகச்சிறந்த பேச்சாளர்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்றோம். ட்ரெயின் பண்ண வேண்டிய பேச்சாளர்களை தனியாக லிஸ்ட் பண்றோம். அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து ட்ரெயின் பண்ண வேண்டியவங்களுக்கு இந்த 9 நிகழ்வு நடந்து முடிந்த பிறகு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியவங்களுக்கு தனியாக தியேட்ரிக்கல் மெத்தடில் அவங்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கறதுக்கான சிலபஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை அவங்களுக்கு கூப்பிட்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் ரெண்டு ரெண்டு மாவட்டத்துக்கு ஒரு முகாம் நடத்தி அவங்கள தேர்தலுக்குள்ள தேர்தல் களத்துக்கு அனுப்புறதுக்காக பேச்சாளர்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். இதை வந்து நாங்கள் ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் 10 பேர் குறைந்தபட்சனாச்சும் இருக்கணும். ஒரு 4000 பேரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பிரச்சார பீரங்கிகளாக மாற்றக்கூடிய செயலை மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு மாநில அமைப்பாளர் திரு பாண்டியராஜன் அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிரச்சார பிரிவை நம்பி ஒப்படைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறோம். வரும் அத்தனை பேரையும் 2026 தேர்தல் மட்டுமல்லாமல் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தல்களிலும் 2029இல் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்களிலும் இந்த பேச்சு பயிற்சியில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் தெரு தெருவா, ஊரு ஊரா, ஒவ்வொரு வீடு வீடா சென்று சேர்வதற்கு பிஜேபியின் கொள்கை சித்தாந்தம், பிஜேபி இந்த நாட்டிற்கு செய்த நன்மைகளை சொல்வதற்கு இவர்களை உருவாக்குறதுக்கான அத்தனை பணிகளை ஆரம்ப புள்ளியாக இதை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் 2 வருஷத்துக்கான ப்ராஜெக்ட். 2 வருஷத்துக்குள்ள அவங்க எல்லாரையும் கலந்துகிட்ட ஒவ்வொருத்தவங்களையும் ஆகச்சிறந்த பேச்சாளர்களை உருவாக்குறதுக்கான அத்தனை திட்டங்களையும் நாங்கள் உருவாக்கிட்டு தான் முதல் கட்ட பணியாக கோட்டம் வாரியாக பேச்சாளர்களை கண்டுணரக்கூடிய இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். 4000 பேச்சாளர்கள் 2026 தேர்தலில் களத்தில் நிற்பார்கள். அதான் எங்களோட இலக்கு.
புதிய முயற்சிக்கு
பெரிய ஆதரவு இருக்கு. சிறுபான்மையின பெண்கள் கூட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துருக்கிறாங்க. அரியலூர்ல 2 சிறுபான்மை பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போல இங்கேயும் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த திருநங்கை தீப்தி வந்து கலந்துக்கிட்டாங்க. இதே போல 18ல இருந்து 20 வயசுக்குள்ள உள்ள பெண்களே நிறைய பெண்கள் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, அவங்க வயதானவர்களும் வர்றாங்க. வயதானவர்களுடைய அனுபவத்தையும் இளைஞர்களுடைய எழுச்சியையும் ஒன்றிணைத்து ஒரு பிரச்சார படையை உருவாக்குவதற்காக இந்த திட்டமிட்டு.
இந்த பேச்சாளர் கட்சி எந்த அளவுக்கு வளரும்?
2031இல் தாமரை ஆட்சி இங்கு மலரும். அதற்கான அடித்தளம் தான் இப்ப போட்டிருக்கோம்.